kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே அரசம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க ஆடல் பாடல் உடன் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். டிஎஸ்பி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அரசம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்தாண்டும் ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான இன்று ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தில் மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் ஆடல் பாடலுடன் தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இதற்கு முன்னதாக அம்மனுக்கு பால், பன்னீர், தயிர், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முக்கிய வீதிகள் வழியாக பக்தர்கள் வெள்ளத்தில் ஸ்ரீ மகா மாரியம்மன் பக்தர்களுக்கு தேரில் காட்சியளித்தார்.